ஒரு படத்தில் ஒரு ஆக்டர் கூட ஒரு கேரக்டரில் ரொம்ப க்ளோஸாக நடிச்சதுக்கப்புறமா அந்த ஆக்டரை விட்டு பிரிய போகிறங்கிறத நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட டாப் டூ மூமெண்ட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துக்கு அயல்ங்கிற இந்த சைல்டு ஆர்டிஸ்ட் பொண்ணு லியோ படத்தில் தளபதியோட பொண்ணாக ரொம்ப க்ளோஸாக நடிச்சிருந்திருக்கும். அவரை விட்டு பிரிய போகிறங்கிற நினச்சி லியோ சக்ஸஸ் மீட்டில் அந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டிருக்கும்.
Vijay, hi Vijay. You, I miss you so much.
இந்த லிஸ்ட்டில் நம்பர் ஒன்றில் இருக்குது புஷ்பா படத்தில் அல்லு அர்ஜுனோட ஃப்ரெண்டா கேசவாங்கிற கேரக்டரில் நடித்த இவர் அந்த படத்து மூலமாக இன்னும் ரொம்ப க்ளோஸ் ஆகி ஸ்டேஜில் ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டிருப்பாங்க.